காசாவுக்கான முழுமையான மின் விநியோகத்தை இஸ்ரேலிய அரசாங்கம் நிறுத்தியுள்ளது. இதற்கு காரணம் இஸ்ரேலிய பணய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்காததுதான் இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இது இன்னும் இன்னும் தொடருமானால் தங்கள் அழுத்தங்களும் நாளுக்கு நாள் தொடரும் என்று இஸ்ரேலிய எரிசக்தி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து ஒரு வாரத்திற்கு முன்னரே காசாவுக்கு செல்லும் நிவாரணப் பொருட்களை இஸ்ரேலிய அரசு தடுத்து வைத்திருக்கிறது. இதனால் புனித ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பதற்கும் நோன்பு திறப்பதற்கும் காசா மக்களுக்கு சவாலான விடயமாக மாறியுள்ளது. அண்மையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவித்த நாள் முதல் காசா மக்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை சுக்குநூறாக்கும் விதமாக இஸ்ரேல் இப்போதும் செயல்பட்டு வருகிறது என்பதை கண்ணூடாக பார்க்கின்றோம். ரமதான் மாதத்திலாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய காசா உறவுகளுக்கு நிம்மதியற்ற நிலையும் தற்போது உருவாகியிருக்கிறது. ஆகவே அந்த மக்களின் நலனுக்காகவும் அவர்களின் நிம்மதிக்காகவும் நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் அவர்களுக்காக பிரார்த்திப்போம்.